இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து அவர் மூளையிலிருந்து கடந்த 4 வருஷத்தில் உள்ள எல்லா நினைவுகளையுமே வந்து அழிச்சிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா அழகருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து எஸ்எம்எஸ் பண்ணியிருக்காரு. அதாவது மெமரியெல்லாம் அழிக்கிறதுக்கு முன்னாடி அதை வச்சு அழகர் வந்து கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனேயுமே வந்து அங்கே இங்கே தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க ஹாஸ்பிட்டலில். அப்போ பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆதி இருக்கார்ல, அவருக்கு வந்து ஆப்ரேஷன்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. வெளியில் வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நேரம் கழித்து ஆப்ரேஷன் முடிச்சுட்டு டாக்டர்ஸ் எல்லாம் வெளியில் வராங்க. வெளியில் வந்தோடனேயும் டாக்டர் இப்போ எப்படி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, அதாவது வந்து ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு அவர் இப்போ ஒரு வந்து குழந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பழசெல்லாம் அவர் வந்து மறந்துடுவார், அவருக்கு எதுவுமே தெரியாது. நம்ம தான் சொல்லி கொடுத்து அவருக்கு வந்து புரிய வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு 2-3 மணி நேரத்துக்கு வந்து அவர் வந்து கண்ணு முழிக்க மாட்டார். அது வரைக்கும் வந்து அவர் உள்ளே இருக்கட்டும். கண்ணு முழிச்ச பிறகு நாங்கள் வந்து நார்மல் வார்டில் மாற்றிடுவோம். அதுக்கடுத்து நீங்கள் வந்து பாருங்கள் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து டாக்டரும் போயிடுறாங்க. இவங்களும் ஆதி என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இங்கிட்டு ஒரு ஐசியூவில் வந்து ஒரு இது மாதிரி இருக்கும்ல, ஹோல் மாதிரி, அது வழியாக பார்க்குறாங்க. ஆதி வந்து படுத்திருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா கடையை திறக்கிறதுக்காக எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. அப்போ பார்த்துக்கிட்டோம்னா நம்ம அழகரோட அம்மா வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க. அவங்களுக்காக வந்து எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏய் என்னடா உங்கள் அம்மா வந்து கோயிலுக்கு போனால் ஆளவே காணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகரோட அப்பா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பா இருப்பா வந்துடுவாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கொஞ்சம் நேரம் கழித்து அவங்களும் வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதுக்குள்ளே பார்த்தா நம்ம அழகர் வந்து என்ன இந்த நேரத்தில் வந்து நம்ம ஆதி இருந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்குமே, அவன் எங்கே போனான், இப்போயாவது வர முடியுமா என்னன்னு அவன்கிட்ட கேட்போமா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு யோசனை வருது. சரின்னு சொல்லிட்டு தனியாக வந்து அவர் வந்து நெட்டை ஆன் பண்ணுறாரு. டக்குன்னு பார்த்தா வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு எஸ்எம்எஸ் வருது. என்ன ஆதி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நமக்கு வந்து ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்கானே, என்ன எஸ்எம்எஸ் அனுப்பியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதில் வந்து ஒரு வாய்ஸ் நோட் மாதிரி அனுப்பியிருக்காங்க. அதில் வந்து ஆதி தான் பேசியிருக்காரு. சாரிடா அழகரு, என் வாழ்க்கையில் வந்து நீ ரொம்ப முக்கியமானவன். இப்போ வந்து நீ வாழ்க்கைக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு போக போகிற இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து உன் கூட இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் என்ன பண்ணுறது, என்னால் முடியலை. என்னால் இருக்கணும்னு ஆசை தான், ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையினால் என்னால் அந்த இடத்துல இருக்க முடியல. கண்டிப்பாக வந்து நீ இதுக்கு மேலேயும் மேலே மேலே வந்து வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லிட்டு எனக்கு இருக்கிற ஒரே ஆசை அதான்டா. அதனால் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குடா, சாரிடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து ஆண்டாள் வந்து வராங்க. என்னடா ஆச்சு என்ன அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்களுக்கும் அந்த ஆடியோ வந்து காட்டுற மாதிரி தான் காட்டுறாங்க. பார்த்தோன்னே டேய் ஆதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரா, அவரால் வந்து நம்ம கூட இருக்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி வாய்ஸ் எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்காரா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த எஸ்எம்எஸ் பார்க்கும்போது உனக்கு ஏதாவது தோணுதா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள்கிட்ட வந்து கேட்குறாங்க. இல்லையேடா ஏன் இதையெல்லாம் கேட்குற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லடி எனக்கு வந்து இது டவுட்டாக இருக்குது, எனக்கு என்னமோ வந்து இதில் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குது, ஆதியோட வாய்ஸ்லேயே எனக்கு தெரியுது, இதை ஏதோ தப்பாக தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் அப்படியெல்லாம் இல்லைடா, அவர் ஃபீல் பண்ணி ஏதோ அனுப்பியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லடி எனக்கு வந்து ஆதியை பற்றி நல்லா தெரியும், இந்த எஸ்எம்எஸ்ஸில் வந்து ஏதோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி மட்டும் அழகருக்கு மட்டும் தெரிஞ்சிருது. டக்குன்னு வந்து பாரதி வந்து கூப்பிட்றாங்க. பாரதி இங்கே வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டோடனையும் அவங்களும் வந்துடுறாங்க. என்ன அழகர் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனையும் ஆதி எங்கே போனா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவர் சென்னைக்கு போயிட்டார், அவருக்கு வந்து 2-3 நாள் மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு அர்ஜென்ட்டாக கிளம்பி போனார், இந்த ஃபங்க்ஷனுக்கு கூட வர முடியலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீங்கள் வந்து அவங்ககிட்ட கடைசியாக எப்போ பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, நாங்கள் இந்த ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கு முன்னாடி கூட காலையில் பேசிட்டு தான் வந்தோம், எங்கள் 2 பேர்ட்டையுமே அவர் பேசினார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இருங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி பார்த்தா ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்ன ஆதியோட ஃபோன் எல்லாமே சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏதாவது மீட்டிங்கில் இருப்பாங்க, வாங்க நம்ம பார்ப்போம், அதான் நான் இருக்கேன்ல, ஏன் ஆதி இருந்தால் தான் வந்து நீங்கள் கடை திறப்பீங்களா, அவர் போகும்போதே வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனார், நான் இருக்க வேண்டிய இடத்துல நீங்களும் தமிழ் இருந்து தான் அழகருக்கு எல்லாமே வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் போனார், அதான் நாங்கள் இருக்கோம்ல வாங்க, அவர் வந்து மீட்டிங்கை முடிச்சுட்டு வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாரதி வந்து சொல்கிறாங்க. சரி வாங்க போவோம்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கனக்குள்ளே பார்த்தா நம்ம அழகரோட அம்மா வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்திருந்தாங்கல்ல, அவங்க வந்து சொல்கிறாங்க, ஏய் அழகரு உன் மேலே வந்து நம்ம குலதெய்வம் வந்து ரொம்ப கோவமாக இருக்காண்டா, நீ வந்து கல்யாணம் முடிச்சதுக்கு முன்னாடியிலேருந்து இப்போ வரைக்குமே குலதெய்வத்தை போய் பார்க்கவே இல்லை, அதனால் வந்து நீங்கள் எப்போ வருவீங்க என்னன்னு சொல்லிட்டு அங்கே பூசாரியெல்லாம் கேட்டாங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம்மா நானே மறந்துட்டேன், இங்கே இருக்கிற பிரச்சனையில் நம்ம சாமியவே பார்க்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி அழகர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, சரி இப்போ என்ன ஃப்ரீயாக விடுங்க, இன்றைக்கி நல்ல நாள் தானே, கடையை திறந்துட்டு நேரடியாக வந்து குடும்பத்தோடு எல்லாருமே சேர்ந்து நம்ம வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிடுவோம், ஏன்னா வந்து இப்படி எல்லாருமே சேர்ந்து இருக்கிறது எப்போயா தான் இருப்போம், அப்படி இருக்கும்போது சந்தோஷமாக சேர்ந்து போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து முடிவெடுக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. சரி சரி போவோம் போவோம் வாங்க இப்போ கடையை திறப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போகிறாங்க. பாரதி வந்து சொல்கிறாங்க, கடையை வந்து ஃபஸ்ட்டு வந்து அழகரோட அம்மாவும் அப்பாவும் திறக்கட்டும், அவங்க தான் வந்து இந்த கடையை திறந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்க அப்பா அம்மா வந்து என்னம்மா நீ அதெல்லாம் சரிப்பட்டு வராது, எங்களை விட மூத்தவங்கெல்லாம் இந்த வீட்டில் இருக்காங்க, பாட்டி இருக்காங்க, பாட்டி இருக்கும்போது நாங்கள் திறந்தால் சரியாக வருமா, அதெல்லாம் தேவைப்படாது, பாட்டியே திறக்கட்டும் கடையை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, என்னையா பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் திறந்தாலாம் சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாரதி வந்து சொல்கிறாங்க, ஏன் பாட்டி அப்படி சொல்கிறீங்க, நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து மூத்தவங்க, நீங்கள் போய் கடையை திறந்து வைங்க பாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் பாரதி என்ன லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, நான் வந்து வாழ்ந்து முடித்தவ, நான்லாம் திறந்து வச்சா சரிப்பட்டு வராது, பேசாமல் ஆண்டாள் அழகருமே திறக்கட்டுமே அப்படிங்கிற மாதிரி வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க. அழகர் வந்து இல்லை பாட்டி இதெல்லாம் நான் திறந்தால் சரிப்பட்டு வராது, இங்கே ஆதி இருந்திருந்தான்னா வழக்கமாக ஆதியை தான் திறக்க வச்சுருப்பேன், ஏன்னா இதுக்கு முழு காரணமே அவன் தான், அவன் இல்லை என்ன பண்ணுறது, சரி தமிழ் நீ வா, உங்கள் அப்பாவுக்கு பதிலாக நீ இந்த கடையை திறந்து வை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. சரி வந்து தமிழ் திறக்கட்டும் தமிழ் திறக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா தமிழ் வந்து கடையை திறந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா ஆதி காட்டிகிட்டு இருக்காங்க. ஆதியை பார்க்கும்போது ரொம்ப பாவமாகவே இருக்குது. அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு படுத்திருக்காருல்ல, அதை பார்க்கும்போது ரொம்ப ஃபீலிங்ஸாக இருக்குன்னே சொல்லலாம். அவங்க வந்து கடை அப்படிங்கிட்டு தமிழை வந்து கடையை திறக்கிறாங்கல்ல, கடையை திறந்தோடனே உள்ளே போகிறாங்க. பார்த்தீங்களாப்பா கடை எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அழகரோட அப்பா வந்து சொல்கிறாங்க, கடையெல்லாம் சூப்பராக இருக்குடா, நீ வந்து வெட்டியாக வந்து ஊர் சுற்றிக்கிட்டு தெரியவேன்னு நினச்சேன், பரவாயில்ல இப்படி வந்து முன்னேறிட்டேடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க.
சரி கல்லாப்பட்டியில் போய் உட்காருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏய் நான்லாம் உட்காரக்கூடாதா, நான் உட்காரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்பா வந்து சொல்கிறாங்க. எப்பா சும்மா உட்காருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, மாமா வாங்க மாமா உட்காருங்க கல்லாப்பட்டியில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீ வாமா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளை கூட்டு போய் நீ இங்கே தான் உட்காரணும், மகாராணி மாதிரி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளே ஆண்டாளை வந்து கடை அந்த இது இருக்குல்ல கல்லாப்பட்டியில் உட்கார வைக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்து பார்த்துட்டா சரி கடையெல்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு, ஃபஸ்ட்டு வந்து நம்மளே வாங்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு குடும்பத்தில் எல்லோரும் முடிவு எடுக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு யார் சேல்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தா அழகர் தான் சேல்ஸ் பண்ணுறாரு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி சொல்லி வைக்காரு. இது வந்து உங்களுக்காகவே வந்து கையாலே செஞ்சது, காஞ்சிபுரத்துலேருந்து வந்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாரதி, தமிழ், அதுக்கடுத்து நம்ம ஆண்டாள், பவித்ரா எல்லாத்துக்குமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பவித்ரா வந்து கிண்டல் பண்ணுறாங்க, மாமா போதும் போதும், ஏற்கனவே வந்து குளிராக இருக்குது ஏசி போட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டோம்னா இப்படி ஐஸ் வச்சுக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ குளிருதா, அப்போனா மேலே சொட்டர் இருக்குது, போய் சொட்டர் வாங்கி போடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஜாலியாக இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இதை பார்த்துட்டு தர்மலிங்கத்துக்கு வந்து வயிறெறிய ஆரம்பிச்சிருது. என்னடா நீங்கள் இவ்வளோ ஜாலியாக இருக்கீங்களா, உங்களை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போய் அந்த ரவுடிகளுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே ஃபங்க்ஷனே முடிஞ்சிடும் போல், ஃபங்க்ஷன் முடிகிறதுக்குள்ளே அவங்க கதையை முடிக்க சொன்னால் இப்படி லேட் பண்ணுறியடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ தான் வந்து எங்களுக்கு பொருளை கைக்கு வந்துருச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த இடத்துல இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, கூண்டோட எல்லாத்தையுமே கைலாசத்துக்கு அனுப்பிடு, என் பொண்ணு மட்டும் எனக்கு தேவை, என் பொண்ணை தவிர எல்லார் கதையும் முடிச்சு விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் நீங்கள் என்கிட்ட சொல்லிட்டீங்களே, ஃப்ரீயாக விடுங்க, இந்த எல்லா வேலையுமே நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ரிலாக்ஸாக இருங்க, பொருள் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவர் வந்து ஏய் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வாங்கடா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஒருத்தன் வந்து ஒரு பெரிய கட்டப்பையை கொண்டு வர மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்குள்ளே பார்த்தா பெரிய பாம்பு இருக்குது. டேய் பொருளெல்லாம் தரமாக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் தரமாக இருக்குது, ஒரு பயலும் மிஞ்ச மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி வாங்கடா கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடைக்கு வந்து பொருளோட வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.